வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடம் மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம். மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம், பாடம் எண் பத்தொன்பது, தூக்கணாங்குருவியும் ஒட்டகச்சிவிங்கியும். பாடம் எண் பத்தொன்பது, தூக்கணாங்குருவியும் ஒட்டகச்சிவிங்கியும். மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம். காட்டில் இருந்த பெரிய மரம் ஒன்றில் கிளையில் தன் குஞ்சுகளுடன் கூட்டில் தூக்கணாங்குருவி ஒன்று வசித்து வந்தது. அதன் குஞ்சுகள் கீச் கீச் என்று ஒளி ஒலி எழுப்பி மகிழ்ச்சியுடன் இருந்தன. அப்பொழுது அந்த வழியாக ஒட்டகச்சிவிங்கி ஒன்று வந்தது. ஒட்டகச்சிவிங்கி, அப்பாடா, என்ன வெயில் என்ன வெயில், இந்த மரத்தின் அடியில் கொஞ்ச நேரம் ஒதுங்கலாம். அப்பொழுது தூக்கணாங்குருவி குஞ்சுகள் மகிழ்ச்சியுடன் சத்தமிட்டு கொண்டிருந்தன. என்ன ஒரே சத்தம் என ஒட்டகச்சிவிங்கி மேலே பார்த்தது. மரக்கிளையில் உள்ள கூட்டில் இருந்த தூக்கணாங்குருவி குஞ்சுகள் சத்தமிட்டு கொண்டு இருப்பதை பார்த்து கோபம் கொண்ட ஒட்டகச்சிவிங்கி மரக்கிளையை பிடித்து உலுக்கியது. முதல்ல ரீட் பண்ணிட்டு அப்புறம் உங்களுக்கு ஸ்டோரி நரேட் பண்றேன். தூக்கணாங்குருவி, ஏ ஒட்டகச்சிவிங்கியே, ஏன் மரக்கிளையை உழு உலுக்குகிறாய்? ஏ ஒட்டகச்சிவிங்கியே, ஏன் மரக்கிளையை உலுக்குகிறாய்? என் கூட்டில் உள்ள குஞ்சுகள் பயப்படுகின்றன. ஒட்டகச்சிவிங்கி, உன் குஞ்சுகள் கத்துவது எனக்கு பிடிக்கவில்லை. அப்பொழுது தேனி ஒன்று பறந்து வந்து மரத்தில் உள்ள பூவில் அமர்ந்தது. தேனி, ஒட்டகச்சிவிங்கியே, மரம் அனைவருக்கும் பொதுவானது. தூக்கணாங்குருவி கூடு கட்டி வாழ்கிறது. உனக்கு ஓய்வெடுக்க நிழல் தருகிறது. எனக்கும் இம்மரத்தில் உள்ள பூக்களிலிருந்து தேன் கிடைக்கிறது. எனவே நாம் அனைவரும் நண்பர்களாக இருப்போம். ஒட்டகச்சிவிங்கி, இல்லை இல்லை, நான் உங்களுடன் சேர முடியாது. எனக்கு இந்த குஞ்சுகள் கத்துவது பிடிக்கவில்லை. மீண்டும் மரக்கிளையை ஒட்டகச்சிவிங்கி உலுக்கியது. தூக்கணாங்குருவி குஞ்சுகள் பயந்து பாதுகா காப்பாத்துங்க காப்பாத்துங்க என மீண்டும் அலறின. தேனி, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். அருகில் உள்ள குளத்தில் புத்திசாலி தவளை வாழ்ந்து வருகிறது. அதனிடம் அதனிடம் சென்று உதவி கேட்போம். தேனி ஒட்டகச்சிவிங்கியின் அடாத செயலை தவளையிடம் கூறியது. தூக்கணாங்குருவியும் தன் நிலையை கூறி தவளையிடம் உதவி கேட்டது. தவளை, உங்களுக்கு கட்டாயம் உதவுகிறேன். தண்ணீர் குடிக்க வரும் போதெல்லாம் இந்த ஒட்டகச்சிவிங்கியின் கால்களில் மிதிப்பட்டு எங்கள் இனம் அழிந்து போகிறது. அதனால் நாம் படும் துன்பத்தை நாம் படும் துன்பம் அதற்கு தெரியவில்லை. ஆகவே அதற்கு சரியான பாடம் புகட்டுவோம். மறுநாள் ஒட்டகச்சிவிங்கி வழக்கம் போல் அந்த மரத்தின் அருகில் வருகிறது. ஒட்டகச்சிவிங்கி, அப்பாடா, இன்று கொஞ்சம் வெயில் பரவாயில்லையே. அட, அது என்ன, அந்த தேனி கூட்டம் எப்போது பார்த்தாலும் நொயின் நொயின்னு சத்தம் போடுதே. இரு இரு, இப்ப உங்களை என்ன செய்கிறேன் பாருங்கள். தேனீக்களின் கூட்டை ஒட்டகச்சிவிங்கி தன் வாயால் தட்டி கலைக்கிறது. சினம் கொண்ட தேனீக்கள் ஒட்டகச்சிவிங்கி சிவிங்கியின் காதை கடிக்கின்றன. வலி பொறுக்க முடியாமல் ஒட்டகச்சிவிங்கி அருகில் இருந்த குளத்தில் விழுகிறது. அது விழுந்ததால் அங்கிருந்த தவளைகள் அதன் உடலின் மீது அங்கும் இங்கும் ஓடுகின்றன. தண்ணீரிலிருந்து தட்டு தடுமாறி எழுந்த ஒட்டகச்சிவிங்கி மீண்டும் மீண்டும் கூச்சம் தாங்காமல் தண்ணீரில் விழுகிறது. தேனீக்கள் கொட்டிக்கொண்டே இருக்கின்றன. ஒட்டகச்சிவிங்கி, ஐயோ தேனீக்கள், ஐயோ தேனீக்களே, என்னை கொட்டாதீர்கள். தவளைகளே, என் மீது ஏறாதீர்கள். நமக்கு ஏற்பட்டது போலத்தானே அந்த தூக்கணாங்குருவிகளுக்கும் ஏற்பட்டிருக்கும். தங்கள் கூட்டை கலைத்ததால் தானே அந்த தேனீக்கள் என்னை கொட்டின. பாவம், அந்த தவளைகள் எத்தனை முறை அவற்றை நான் காலால் மிதித்திருக்கிறேன். எனக்கு வலித்தது போல அவற்றிற்கும் வலித்திருக்கும் என்று ஒட்டகச்சிவிங்கி தான் செய்த தவற்றை எண்ணுகிறது. இனிமேல் யாருக்கும் தொல்லை தர மாட்டேன், துன்பம் செய்ய மாட்டேன் என்று உண்மையாகவே மனம் வருந்தியது ஒட்டகச்சிவிங்கி. மேலும் தன் தவற்றை பொறுத்து கொள்ளுமாறு அனைவரிடமும் வேண்டியது. பின்னர் அனைவரோடும் இணைந்து மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தது. நீதி கருத்து: நல்லதே நினைப்போம், நன்மை பெறுவோம். இந்த கதை என்னன்னா, ஒரு ஊர்ல ஒரு ஒட்டக ஒரு காட்டுலன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒட்டகச்சிவிங்கி இருக்கு. அது கொஞ்சம் அந்த ஒட்டகச்சிவிங்கி கொஞ்சம் குறும்புக்கார ஒட்டகச்சிவிங்கி. அது என்ன பண்ணுதுன்னா, ஒரு நாள் மதியம் டைம்ல அங்க இங்க அலைஞ்சிட்டு ஒரு மரத்து கீழே வந்து நிக்குது. ஆஹா, இன்னைக்கு ரொம்ப வெயில் அதிகமா இருக்கு, இந்த மரத்து கீழே நம்ம கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம்னு நிக்குது. அந்த மரத்துல தூக்கணாங்குருவிகள் வந்து கூடு கட்டி குஞ்சுகள் பொரிஞ்சு அழகா குடும்பத்தோட வாழ்ந்துட்டு இருக்கு. அந்த தூக்கணாங்குருவி கூட்டுல இருக்க குஞ்சுகள் விளையா ஒண்ணுக்கு மேல ஒண்ணு விளையாடிக்கிட்டு இருக்கு. அந்த குஞ்சுகள் எல்லாம் சின்ன குழந்தைங்க இல்லையா, அவங்க எல்லாம் சத்தம் போட்டு விளையாடிட்டு இருக்கு. இந்த நம்ம ஒட்டகச்சிவிங்கி என்ன பண்ணுது, இந்த சத்தத்தை கேட்டா அதுக்கு இரிட்டேட் ஆகுது. என்னடா இது, இவங்க இவ்வளோ சந்தோஷமா இருக்காங்களே, இருக்கக்கூடாதேன்னு சொல்லி அந்த தூக்கணாங்குருவியை அதோட வாயால ஒரு தள்ளு தள்ளுது. உள்ள இருந்த குஞ்சுகள்லாம் பயந்துருச்சு. ஏன்னா தூக்கணாங்குருவி வந்து பேலன்ஸ்டே இல்லாம இப்படிதான் இருக்கும். ஒரு ஒரு சின்ன கயிறை பிணைஞ்சி தொங்க விட்ட மாதிரி இருக்கும். இந்த கூட்டை முழுக்க அந்த குருவிகளே கட்டுறதுனால அது உள்ள இருக்க குஞ்சுகள் எங்க நம்ம கீழே விழுந்துருவோமோன்னு பயந்து அலறுது. உடனே அந்த மரத்துல இருக்க பூல இருக்க தேனை குடிக்க வந்த தேனி ஒண்ணு சொல்லுது, ஏ ஒட்டகச்சிவிங்கியே, இந்த மரம் எல்லாருக்கும் பொதுவானது, மரம் எல்லாருக்கும் உபயோகமா இருக்கு. இந்த மரம் வந்து பறவைகளுக்கு கூடு கட்டவும் தேனீகளுக்கு வந்து தேன் தர்ற பூக்களை கொண்டும் உனக்கு நிழல் தரவும் உபயோகமா இருக்கு. இதுல எல்லாருக்கும் உரிமை உண்டு. உனக்கு பிடிக்கலன்றதுக்காக அந்த தூக்கணாங்குருவி கூட்டை எப்படி நீ ஆட்டி விடுவ அப்படின்னு அந்த தேனி கேக்குது. இதை கேட்டதும் ஒட்டகச்சிவிங்கி சொல்லுது, எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு அந்த சத்தம் பிடிக்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப அகம்பாவமா பதில் சொல்லுது. இதை கேட்ட தேனியும் ஒட்ட தூக்கணாங்குருவியும் ரொம்ப அதிர்ச்சியாகிறாங்க. அது மட்டும் இல்ல, போகும்போது திரும்பவும் அந்த தூக்கணாங்குருவி கூட வேகமா ஆட்டிட்டு போகுது. அதனால அந்த உள்ள இருக்க அந்த குழந்தைங்க கத்த ஆரம்பிச்சிடுறாங்க, எங்களை காப்பாத்துங்க, எங்களை காப்பாத்துங்கன்னு. தேனியும் தூக்கணாங்குருவியும் பேசிக்கிறாங்க, என்ன இது, இந்த ஒட்டகச்சிவிங்கி ரொம்ப தொல்லை பண்ணுதேன்னு. பக்கத்துல இருக்க குளத்துல ஒரு அறிவாளி தவளை ஒண்ணு இருக்கு, அது கிட்ட போய் நடந்ததை சொல்லுவோன்னு தேனியும் ஆஹ் நம்ம தூக்கணாங்குருவியும் அந்த குளத்துல இருக்க தவளைய போய் பாக்குறாங்க. நடந்ததெல்லாம் சொல்றாங்க. அந்த தவளையும் சொல்லுது, அந்த ஒட்டகச்சிவிங்கி வந்து இப்பெல்லாம் வந்ததுன்னா குளத்துல இருக்க எங்களெல்லாம் மிதிச்சுட்டு போயிடுது, நிறைய பேர் இதனால இறந்து போறாங்க எங்க இனத்துல அப்படின்னு சொல்லி அதுவும் அதோட கஷ்டத்தை சொல்லுது. ஒரு நாள் கண்டிப்பா அதுக்கு தகுந்த பாடத்தை புகட்டுவோம்னு சொல்றாங்க. மறுநாள் அதே மாதிரி ஒட்டகச்சிவிங்கி அந்த மரத்து கீழே வந்து நிக்குது. மரத்து கீழே வந்து நின்ன உடனே இந்த இன்னைக்கு வெயில் கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு, எப்ப பார்த்தாலும் இந்த தேனீக்கள் வந்து காதுல கிட்ட வந்து ஒய்யும் ஒய்யின்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கு, இன்னைக்கு அதுங்களுக்கு ஒரு பாடத்தை சொல்லி தருவோம்னு சொல்லி தேனீக்களோட கூட்ட போய் வாயால கலைக்குது. தேனீக்களோட கூட்ட கலைச்சதும் தேனீக்களுக்கு கோவம் வந்து எல்லா தேனியும் காதுக்குள்ள மூக்குக்குள்ளன்னு ஒட்டகச்சிவிங்கியோட முகத்துல இருக்க அத்தனை பாகத்துக்குள்ளே நுழைஞ்சிடுறாங்க. இதை பார்த்ததும் ஒட்டகச்சிவிங்கிக்கு கூச்சம் தாங்கலை. ஏன்னா காதுக்குள்ளெல்லாம் தேனி போச்சுன்னா ரொம்ப கூசும், வலிக்கவும் செய்யும். என்ன பண்றதுன்னே தெரியாம தடுமாறி பக்கத்துல இருக்க குளத்துல போய் தம்மால்னு விழுந்துடுது. குளத்துல இருக்க தவளைகளும் ஒட்டகச்சிவிங்கிய மேல ஏறி குதிக்கிறது விளையாடுறதுன்னு ரொம்ப ரொம்ப தொந்தரவு பண்றாங்க. அப்பதான் ஒட்டகச்சிவிங்கிக்கு நல்லா புரியுது, நம்ம மத்தவங்களை தொல்லை பண்ணா மத்தவங்களுக்கு எவ்வளவு இரிட்டேட்டிங்கா இருக்கும். நமக்கு தூக்கணாங்குருவி கூட்ட கலைக்க பார்த்தோம், அது சத்தம் போடுறது பிடிக்கலன்றதுக்காக அந்த வேகமா அந்த குருவி கூட்டை ஆட்டி விட்டோம். அது மட்டும் இல்ல, குளத்துக்கு வந்தா எல்லாரையும் மிதிச்சுட்டு போனோம், தேனீக்களையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணோம். ஆனா இவங்கெல்லாம் சேர்ந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும் போது நமக்கு எவ்வளவு கவலையாவும் வருத்தமாவும் அவமானமாவும் இருக்கு, அவங்களுக்கும் அப்படித்தானே இருக்கும்ன்றத ஒட்டகச்சிவிங்கி உணருது. அதனால எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டு, என்னை மன்னிச்சிடுங்க நண்பர்களே, இனிமே நான் கண்டிப்பா அந்த மாதிரி எந்த ஒரு தப்பையும் செய்ய மாட்டேன்னு மன்னிப்பு கேட்குது. இதுதான் இந்த கதை.
இதோட கதையோட நீதி கருத்து வந்து நல்லதே நினைப்போம், நன்மையே பெறுவோம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு நல்லது செய்யலைனாலும் பரவாயில்ல, மற்றவங்களுக்கு கெட்டது செய்யாம இருக்கணும். கெட்ட விஷயங்களை மனசால கூட நினைக்காம இருக்கணும். மற்றவங்களுக்கு கெட்டது செய்யற சூழ்நிலை வந்தா கூட பொறுமையா அமைதியா மன்னிக்கிற மனப்பக்குவத்தை நம்ம வளர்த்துக்கணும். அப்பதான் நமக்கும் நல்லதே நடக்கும். ஓகே குழந்தைங்களா, வாங்க நம்ம வந்து புத்தக பயிற்சிக்கு போகலாம். சரியான விடையை தெரிவு செய்வோமா. மரக்கிளையை உரு உலுக்கியது ஒட்டகச்சிவிங்கி. மரக்கிளையை யார் உலுக்கியது? ஒட்டகச்சிவிங்கி. மரத்தூள் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மரம் கூட்டல் தூள். மரத்தூள் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மரம் கூட்டல் தூள். திட்டம் கூட்டல் படி இச்சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது திட்டப்படி. ஆ ஆப்ஷன் ஆ திட்டப்படி. மிதிப்பட்டு இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மிதி கூட்டல் பட்டு. இணைந்து இ என்ற இச்சொல்லின் எதிர்ச்சொல். இணைந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் பிரிந்து. இணைந்துனா சேர்ந்து, எதிர்ச்சொல்னா பிரிந்து. ஓகே குட்டீஸ், நான் ஒரு நிமிஷம் ஸ்க்ரீனை ஸ்டாப் பண்ணுறேன். நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணிட்டு கூட நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டுக்கு ஆ, ரெண்டாவதுக்கு ஆ, மூணாவதுக்கு ஆ, நாலாவதுக்கு ஆ, அஞ்சாவதுக்கு ஆ. ஓகே குட்டீஸ், நோட் பண்ணிக்கிட்டீங்களா? வினாக்களுக்கு விடையளிக்க வந்து நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இங்கே எழுத டைம் இங்கே வந்து குட்டியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நோட்டில் எழுதி நான் டிஸ்பிளே பண்ணாலும் ஒரு சில வார்த்தைகள் புரியலன்னு சொல்கிறாங்க. அதனால நான் உங்களுக்கு வீடியோவாகவே அதை போட்டுடுறேன். அகர முதலியை பார்த்து பொருள் அறிக. புத்திசாலி அறிவாளி, புத்திசாலி அறிவாளி. அடாத செயல் தகாத செயல், அடாத செயல் தகாத செயல். நோட் பண்ணிக்கிட்டீங்களா குட்டீஸ்? வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கூட பொறுமையாக நோட் பண்ணிக்கோங்க. குருவிக்கேற்ற கூட்டை தேர்ந்தெடுப்போமா? குருவிக்கேற்ற கூட்டை தேர்ந்தெடுப்போமா? மாணவர்கள் வந்தனர், மாணவர்கள் வந்தனர். மீன் நீந்தியது, ஆடு மேய்ந்தது, பறவைகள் பறந்தன. இங்க எழுதியிருக்கேன் பாருங்க. மாணவர்கள் வந்தன, இந்த கூட்டை இந்த குருவியோட சேர்க்கணும். மாடு மேய்ந்தது, ஆட்டை கூட்டை மேய்ந்ததோட சேர்க்கணும். மீன் நீந்தியது, மீனோட கூட்டை இங்க சேர்க்கணும். பறவைகள் பறந்தன, பறவைகள் கூட்ட பறவைகள் கூட்ட பறந்தனோட சேர்க்கணும். இங்க எழுதியிருக்கேன். ஓகே குட்டீஸ், நான் பொறுமையா ஸ்க்ரீனை ஸ்டாப் பண்றேன். வீடியோவை ஸ்டாப் பண்ணிட்டு கூட பாஸ் பண்ணிட்டு கூட நீங்க எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்க, தூக்கணாங்குருவி குஞ்சுகள் கீச் கீச் என ஒலி எழுப்பி மகிழ்ச்சியாக இருந்தன. கீச் கீச் நான் டிக்கும் அடிச்சிருக்கேன், இங்கே எழுதியும் இருக்கேன், நீங்கள் பொறுமையாக எழுதிக்கோங்க. தூக்கணாங்குருவி குஞ்சுகள் கீச் கீச் என ஒலி எழுப்பி மகிழ்ச்சியாக இருந்தன. மரத்தின் அடியில் டேஷ் ஒதுங்கியது ஒட்டகச்சிவிங்கி. இங்கே பாருங்க, இது மரத்தின் அடியில் டேஷ் ஒதுங்கியது ஒட்டகச்சிவிங்கி. தூக்கணாங்குருவிக்கு முதலில் டேஷ் உதவி வந்தது. தேனி தான் உதவிக்கு வந்தது. நமக்கு எப்படி வந்தது? தூக்கணாங்குருவிக்கு யார் உதவி வந்தா? ஃபர்ஸ்ட் தேனி தான் வந்தது. நான் மாற்றி எழுதியிருக்கேன், ஸ்டூடெண்ட்ஸ் தப்பாக எழுதியிருக்காங்க, நான் மாற்றி எழுதியிருக்கேன். தூக்கணாங்குருவிக்கு முதலில் தேனி தான் உதவிக்கு வந்தது. ஒட்டகச்சிவிங்கி அருகில் இருந்த டேஷ் தொப்பென்று விழுந்தது. ஒட்டகச்சிவிங்கி அருகில் இருந்த டேஷ் தொப்பென்று விழுந்தது குளத்தில். கு லா இ தி இல் குளத்தில். ஓகேவா குட்டீஸ்? ஃபர்ஸ்ட் ஒன் கீச் கீச், ரெண்டாவது ஒன் வந்து ஒட்டகச்சிவிங்கி, மூன்றாவது தேனி, நான்காவது குளத்தில். ஓகேவா குட்டீஸ்? ஓகே, இங்கே பாருங்க. வினை மரபினை அறிந்து கொள்வோமா? பொருத்தமானதை உரிய கோட்டில் எழுதுக. வினை மரபினை அறிந்து கொள்வோமா? பொருத்தமானதை உரிய கோட்டில் எழுதுக. மாத்திரை விழுங்குவேன். கையில மாத்திரை வச்சிருக்கான் பாரு. மாத்திரை என்ன பண்ணுவோம் நம்ம? மாத்திரை விழுங்குதல். தண்ணீர் குடித்தல். தண்ணீர் என்ன பண்ணுவோம்? குடிப்போம். தண்ணீர் குடித்தல். பால் பருகுதல். பால் பருகுதல். உணவு உண்ணுதல். பால் பருகுதல், உணவு உண்ணுதல், பழம் தின்னுதல். ஓகேவா குட்டீஸ்? நான் ஒரு ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்றேன், நீங்க வீடியோ பாஸ் பண்ணிட்டு கூட பொறுமையா எழுதிக்கோங்க. ஓகே, மாத்திரை விழுங்குதல், தண்ணீர் குடித்தல், பால் பருகுதல், உணவு உண்ணுதல், பழம் தின்னுதல். நோட் பண்ணிக்கிட்டீங்களா? என்னென்னு நான் நோட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் ஒன்று மாத்திரையை விழுங்குதல், ரெண்டாவது ஒன் வந்து தண்ணீர் குடித்தல், மூன்றாவது பால் பருகுதல், நான்காவது உணவு உண்ணுதல், ஐந்தாவது பழம் தின்னுதல். நீங்கள் நம்பரும் போட்டிருக்கேன், மேலே எழுதவும் செஞ்சுருக்கேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதையும் நோட் பண்ணிக்கோங்க, இதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே குட்டீஸ், வினா விடையை நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். ஓகே குட்டீஸ், அடுத்து ஒரே ஒரு எக்ஸசைஸ் இருக்குது, நம்ம முடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், சொல் விளையாட்டு. ஒற்றை மாற்றினால் மற்றொன்று கிடைக்கும், ஒன்றை மாற்றினால் மற்றொன்று கிடைக்கும். வெயில், இச்சொல்லில் வேவை மாற்றி மா போட்டா, இங்க பாருங்க, இந்த வெயில்ன்ற ஒரு வார்த்தையில இந்த வேவை எடுத்துட்டு மா போட்டா மயில். ஓகே, மயில், அந்த மாதிரி தான். இங்க பாருங்க, மரம், இச்சொல்லில் மாவை மாற்றி ஆ போட்டா அறம், ஆ ரா இம் அறம். கூச்சம், இச்சொல்லில் கூவை மாற்றி மா போட்டால் மச்சம்.
மா இச்சா இம். குருவி இச்சொல்லில் கூவை மாற்றி ஆ போட்டோன்னா அருவி, ஆ ரு வி. பணம் இச்சொல்லில் பாவை மாற்றி மா போட்டா மணம். ஓகே குட்டீஸ், ஃபர்ஸ்ட் லெட்டரை எடுத்துட்டு இதுல இருக்க இந்த வார்த்தையில இருக்க ஃபர்ஸ்ட் லெட்டரை எடுத்துட்டு அவங்க கொடுக்குற லெட்டரை போட சொல்றாங்க, எழுத்துக்களை நிரப்ப சொல்றாங்க, அவ்வளவுதான். நோட் பண்ணிக்கோங்க குட்டீஸ். ஃபர்ஸ்ட் லெட்டரை, அதாவது முதல் எழுத்தை மாற்றி அவங்க கொடுத்த எழுத்தை நம்மளுக்காக போட்டோம்னா அது வேற ஒரு வார்த்தையா வரும். மரம் ஃபர்ஸ்டோட எழுத்து முதல் எழுத்தை மாத்தினா அறம். கூச்சம் முதல் எழுத்து மாவா மாத்தினா மச்சம். குருவி முதல் எழுத்து ஆவா மாத்தினா அருவி. பணம் முதல் எழுத்த மாவா மாத்தினா மணம். ஓகே குட்டீஸ், நோட் பண்ணிக்கிட்டீங்களா? ஓகே குழந்தைகளா, இந்த லெசன் இந்த கதை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். இந்த வீடியோட ரைட் சைட் கார்னரில் சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் கொடுத்துருப்பேன், அதை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மொபைலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் ஆப்ஷனுக்கே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் வர நாட்களில் ஃபோர்த்து ஃபிஃப்த்துன்னு எல்லா வகுப்போட லெசன்ஸையும் இங்கிலீஷ், தமிழ்னு, சயின்ஸ், சோஷியல்னு எல்லாத்தையும் ரீட் பண்ணுவேன். ஆனால் எக்ஸ்பிளனேஷன் தமிழில் தான் கொடுப்பேன். தமிழ் லெசன் மட்டும் உங்களுக்காக தமிழில் வாசித்து தமிழ்லேயே உங்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். மற்ற லெசன்ஸ் எல்லாம் இங்கிலீஷில் ரீட் பண்ணிவிட்டு தமிழில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இது உங்களுக்கு ஒரு டீப் அண்டர்ஸ்டாண்டிங்கை சப்ஜெக்டில் கொடுக்கும். ஓகே குட்டீஸ், அடுத்த வீடியோட அடுத்த லெசனோடு உங்களை வந்து பார்க்குறேன். பாய் குட்டீஸ்.